சார் எவ்வளோ அழகாக இருக்குது பத்திலா. இந்த மாதிரி ஒரு இயற்கை கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். இது வந்து பட்டர் பீன்ஸ் இதுங்களா?
சூப்பரா இருக்கு.
Butter beans.
ஆமாம். ஆனால் இது வந்து இன்னொரு எப்படி பார்த்தா இன்னொரு 60 நாள் ஆகும். அடுத்து வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து நூக்கல்ஸ். இது வந்து நீங்கள் லைவாகவே பார்க்கலாம்.
ஆஹா.
இதனுடைய இது வந்து கரெக்டாக வந்து 40 நாள் தான் இதனுடைய கணக்கு.
ம். ஆஹா. இங்க பாரு, இங்க பாரு.
ஆ ரைட்டு. சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ல போறியா?
நல்லா இருக்கும் டேஸ்ட்.
இது கீழே இருக்குது என்ன மச்சான்? இது இத்தனை தண்டி இருக்கு.
அதுதான் அந்த இது சுகர். பாருங்க, முள்ளங்கிய பாருங்க.
இங்க பாருங்க, முள்ளங்க பாருங்க, ஃப்ரெஷ் அப்படியே.
அப்படியே இதை நூக்களே காட்டுங்க.
அடுத்து பாருங்க,
காஞ்சி போய் நம்ம அதை சாப்பிட முடியாது.
ஆஹா,
அதை பாருங்க, பீட்ரூட்.
பீட்ரூட் சாப்பிட்டு கை கொடுங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. பிஸ்மில்லா ரஹ்மான். ரைட்,
ஓகே. இப்போ எல்லாருமே வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லாம் சேர்ந்து கொடைக்கானல் டூர் வந்திருக்கோம்.
நீங்கள் வந்துருங்களேன்.
கொடைக்கானல் டூர் அங்கிட்டலாம் சுற்றி பார்த்துட்டு இப்போது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இதை பற்றி நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்.
என்ன ஏரியாண்ணா இது? எங்களுக்குள்ள இருக்கு
இது வந்து எனக்கு அவ்வளோவா சரியாக தெரியல இந்த ஏரியா.
தெரியல, ஆனால் கொண்டு வந்து விட்டாங்க.
ஆனால் வந்து இடம் மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு,
இடம் பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய வியூஸ்லாம் நிறைய இருக்குது, விவசாய நிலையங்கள் தான்.
விவசாய நிலங்கள்.
அதனால் வந்து அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம்.
அதை நம்ம மட்டும் ரசிக்காம மக்கள்கிட்டையும் ஆ சார்
மக்கள்கிட்ட பார்க்கறதுக்கு எங்களோட ஆசை.
அந்த இதை என்னென்ன காட்டிடுவோமா?
காட்டிடுவோம், வாங்க வாங்க
வாங்க, அப்படியே போவோம், கீழே போவோம்.
ஆள் கிடையாதுண்ணே. நீங்களும் அங்கே smart electicals சொல்லி கடை வச்சிருக்கீங்கல்ல ஊரில்,
ஆமாம் ஆமாம்.
அதில் என்னென்ன பண்ணுறீங்க?
நீங்களும் கடுமையான உழைப்பாளி தானே?
நாங்கள் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே பண்ணுறோம். ப்ராடக்ட்னா என்ன, எலக்ட்ரிக்கல்ஸ், ப்ளம்பிங்கு, சானிடரிஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணுறோம்.
கடை எங்கே இருக்கு?
கடை வந்து கரெக்டாக வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் மேற்கு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கடை.
தொண்டி பழைய பஸ் ஸ்டாண்டில்
ஆமாம், தொண்டி பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது நம்ம கடை.
ஓகே, உங்கள் கான்டாக்ட் நம்பர் இதில் போட்டுருவோம். எதாக இருந்தாலும் அங்கே வந்து டீட்டெயில் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக sure.
out of content.
வாங்க, இப்போ மக்களுக்கு
நம்ம என்ன கண்டென்ட்டோ அதுக்குள்ளே வருவோம்.
இப்போ நம்ம கீழே போகிறோம்,
கீழே
கீழே போவோம்.
வாங்க.
எல்லா மரத்தை பற்றி தெரியும் எனக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குது பத்திலா. இந்த மாதிரி ஒரு இயற்கை கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
சூப்பராக இருக்குங்க.
இங்கே போங்க, இங்கே சர்ச்சை போய் நான் பின்னாடி வந்துடுறேன்.
இது வாங்க, நல்லா இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பத்திலா. இது எல்லாமே வந்து பட்டர் பீன்ஸு நம்ம சாப்பிட்றோம். ஆமாம், பட்டர் பீன்ஸ்.
ஏய், நீ தான் பக்கத்தில் நிற்கிற, அவனுக்கு கம்பெனி கொடு.
அண்ணா பட்டர் பீன்ஸா இது?
ஆமாம், இது வந்து பட்டர் பீன்ஸ் இதுங்களா?
பட்டர் பீன்ஸு
ஆமாம். ஆனால் இது வந்து இன்னொரு எப்படி பார்த்தா இன்னொரு 60 நாள் ஆகணும். ஆனால் தான் அதனுடைய நம்ம இப்போ வந்து பூ தான் பூத்துருக்கு.
விவசாயி மாதிரியே பேசிடலண்ணே, தெரியுமா?
ஆனால் இனிமேல் வந்து அது ஒரு இன்னொரு 40 நாளில் 50 நாளில் அது ஒரு காய் கிடச்சிரும்.
காப்புக்கு வந்துடுறேன்.
அது நம்ம பார்க்கலாம்.
அடுத்து
இப்போதைக்கு நம்ம வந்து அந்த சாகுபடியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்கு, எவ்வளோ பசுமையாக இருக்குது பத்திலா, பார்க்கவே அழகாக இருக்குது.
ஆஹா, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கு.
அதே மாதிரி க்ளவுடை பாருங்களேன், இந்த இதில் வந்து எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது நமக்கு.
சூப்பர்.
இதில் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸுகளோட நம்ம வந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் நிற்கிறாரு அழியார், வாடா
ஆனால் கவர் ஆகிட்டியா? வாங்க, மிஸ் ஆகாதீங்க, ஓடாதீங்க.
வா வா.
அடுத்து என்ன?
அடுத்து வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து நூக்கல்ஸ். இது வந்து நீங்கள் லைவாகவே பார்க்கலாம்.
ஆஹா, காய் மட்டும் மிதிச்சிடாதீங்க.
அதாவது எப்படின்னா நம்ம நூக்கல்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து நம்ம வாங்கி தான் சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம், லைவாக பார்க்குறோம்.
ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து பூமியிலேருந்து விளையிறதே நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
வரேன் வரேன் வரேன்.
ஆஹா சூப்பரா இருக்கு.
இதனுடைய இது வந்து கரெக்டாக வந்து 40 நாள் தான் இதனுடைய கணக்கு.
என்னங்க எல்லாம் சொல்றிய,
என்னண்ணே?
ஆமாம்,
வேற லெவலா இருக்கு. இங்க பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு மட்டும் பாருங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
இதை எப்படி சாப்பிட்றது?
இது வந்து சாதாரணமாக கோஸ் இது பண்ணுறாங்கல்ல, அதே மெத்தட் தான் இது.
ஆமா, அதே மெத்தட் தான்.
அதே மெத்தட் தான் இது வந்து கொஞ்சம் தேங்காய் பால் நல்லா ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனா இது காஸ்ட்லியா இல்லை நம்ம ஊர் மார்க்கெட்ல?
இல்லை பார்க்கவே செம்மையா இருக்கு.
இல்லை இல்லை, காஸ்ட்லிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப காஸ்ட்லி கிடையாது. ஆனால் நம்ம ஊர் மார்க்கெட்டில் அவ்வளோவா ரொம்ப எல்லாருமே விரும்ப மாட்டாங்க.
சரி,
இது வந்து அதிகமாக வந்து ஊட்டி, கொடைக்கானல் மலை பிரதேசங்கள் அதிகமாக இது சாப்பிடுவாங்க.
அதிகமாக ஆமாம். ஆனால் ரொம்ப நல்லது ஏன் உடம்புக்கு?
ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சரியாக ரொம்ப நல்லது இது.
ஓகே.
இல்லை இல்லை, இளங்காய்
இலங்கை தான்.
அஜ்மலே, இப்போ என்னன்னா நாங்கள் பறித்து சாப்பிட போகிறோம்.
ஆ,
ம்
எப்படி லைவாக பறித்து அப்படியே சாப்பிட்றதான் காட்ட போகிறோம்.
எல்லாத்தையுமே பார்த்தோம். வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம்,
அப்படியே பறிக்கையில் அப்படியே எடுங்க.
பாட்டிமா.
எதை அட்டை பறிக்க? ம். ஆஹா, இங்கே தான் அப்படியே. இப்போ எதை எப்படி சாப்பிட்றது? எதை எதை
உடச்சி இருங்க, நான் அவசரம்.
அடிச்சிடணும்.
ம்
கழுவணும், நல்லா இருக்குல்ல.
இந்த என்ன தொடச்சிட்டு இருக்கோம்.
கழுவிடுவோமா?
இப்படி இதை எடுத்தீங்கன்னா,
இந்த பட்டப்பட்டே வந்துடும்.
அப்படி எடுத்தீங்கன்னா
வெங்காயம் மாதிரி உறிஞ்சி உறிஞ்சி வருமோ?
ஆமாம்,
ம், அப்படியே பக்கத்தில் வந்து
சரி.
கழுவிக்கலாம்.
ஆ, இல்லை இங்கே வச்சா கொஞ்சம் திம்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை
ஆ ரைட்டு.
இங்கே பாரு,
சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ல போறியா?
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே கோஸு நல்லா இனிச்சாப்பு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கோ.
அந்த மாதிரி இருக்கா?
கல்யாணம் வைக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு,
நல்லா தான் இருக்கும். நல்லது இது வந்து ப்ரெஷருக்கு நல்லது. இது ப்ரெஷருக்கு நல்லது.
ஆ,
ம்,
நல்லா இருக்கு.
அப்படியே மச்சான் கடிக்கிறது இது
வேறு லெவலில் இருக்குது.
எப்படின்னா இருக்கு இந்த இடத்துல வந்து? ஆ பெரிய கிஃப்டான
இதை சாப்பிட்றதுலாம் பெரிய இது கிடைக்காது.
ஒரு கொடுப்பனா வேணும்.
விஷயம். ஆமாம்,
போதுமா? இது வெட்டவா?
ஏ போதும்,
ம், போதும் பாட்டிமா.
ஆ,
போதும் பாட்டிமா. அந்த சின்னதை மட்டும் எனக்கு வெட்டிதாங்க.
இந்த அவனுக்கு வெட்டிடுவோம்.
கழுவணுமே.
வெட்டுங்க, கழுவிக்கிறோம்.
இதெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கழுவி அப்படியே சீச்சு வேறு லெவலுங்க.
ஆ பாட்டிமா, எல்லா காய்கறியும் நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க ஃப்ரெஷ்ஷாகவே.
ஆமாம், நினச்சா ரெண்டை பிடிங்கிட்டு வந்து குழம்பு வச்சிருவேன். அவ்வளோ வந்து என்ன இருக்கு?
எப்படி
ம்
இவங்க தான் இதுக்குள்ள மொத்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள ஒரு உரிமைக்காரவங்க.
ஓனர்
கொய்யா மரம் இருக்குது, இந்த இது இருக்குது, பேரிக்காய் கொய்யா, ப்ளம்ஸ் இருக்குது,
பேரிக்காய் கொய்யா இருக்கு, கொய்யா இருக்கு, ப்ளம்ஸ் இருக்கு, ப்ளம்ஸ் இருக்கு, ப்ளம்ஸ்
பிளம்ஸ் இருக்கு.
ப்ளம்ஸ் அந்த சைடு நிற்கிதோ?
ப்ளம்ஸ் இருக்குது. சரியாக வந்து காய்க்க மாட்டேங்குது பழம்.
முன்னாடி இருக்கு. அப்படியா? நான் அவக்கேடோ நிறையா இருந்துச்சு போன தடவை
ம்
அவக்கடை நிறையா இருக்குது.
வரும்போது.
இந்த மரம் பூரா காஞ்சி வச்சுட்டு வருது.
அவக்கேடோ போன மறுபடியும் வருமோ?
பாட்டிமா, எப்போ இது முள்ளங்கி போடுவீங்களா? முள்ளங்கி கேரட்லாம் போடுவீங்களா?
ஆமாம், போடுறதில்ல.
அது இப்போ போடுறது இல்லையோ? ஆ, அதான் முன்னாடி ஏற்கனவே நெக்ஸ்ட் வீக் வந்திருந்தோம்.
இதுலலாம் நிறையா போட்டிருக்கோம். இப்போ அது கேரட்லாம் விலையே இல்லை.
ஆ, விலை இல்லாதனால போடாமல் இருக்கீங்க.
அதனால மூட மூடையாக எடுத்து கீழே போட்டோம்.
அப்படி
அதனால அது கேரட்டவே தொடுறதில்லை.
அதனால எது விலை வருதோ அதை ஏதாவது பார்த்து
தூருது இல்லை.
எதை இந்த பீன்ஸு கொஞ்சம் விலை இருக்கும்,
போட்டுக்கிறது. சரிம்மா.
ஆ,
நூக்கல்லாம் என்ன ரேட்டு போகுது
அதை போட்டு. நூக்கெல்லாம் வந்து 250 ரூபா கிலோ.
கிலோ?
ம் இது
இல்லை இல்லை, மூட்டை ஒரு மனு 10 கிலோ.
மூட்டை. 10 கிலோ மூட்டை அப்படியே 250 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு கம்மியாக, நமக்கு கூட வைப்பாங்க.
இப்போ அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் இருக்குமா? இந்த இது அந்த சைடு மட்டும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
ஆமாம் ஆமாம், இருக்கு கொஞ்சம் எடுத்துட்டோம் நாங்கள்.
சரி சரி. ஆ
ஆனால் இன்னொரு 5 நாள் 10 நாள் அது எல்லாத்தையும் வெட்டிடலாம், அப்படி தானே?
வெட்டிடலாம்.
இந்த இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 நாள் ஆகும்.
இது 40 நாள்.
சரி, நம்ம அப்படியே இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
1 2. இந்த சைடு உள்ள பழ
ம்
அந்த அப்படியே போகும்.
மரங்களை பார்ப்போம்.
அந்த சைடு
வாங்க. இவர் தான் மிஸ்டர் my friend. இவர் பேர் முகாது. வாங்க பார்க்கலாம்.
அவர் என்ன தொழில் பண்ணுறாரு?
எக்ஸ்போர்ட். இவர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
எக்ஸ்போர்ட்டு.
எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. எங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஒரு டிரைவிங் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
Safe driver.
Safe driver, brilliant driver.
இப்படியே போங்க, இப்படியே போங்க, இப்படி போங்க, இப்படி போயா.
எப்படி இங்கிட்டு இருக்கு வழி.
இங்கிட்டு வேலி இடத்துக்குல.
பாட்டிமா இங்கே நாயெல்லாம் இல்லைல்ல, கேட்டுக்கிறோம்ல.
என்ன படுத்து கிடக்குறீங்களா? ஓதான் இந்த ஏரியா வேட்டை காவலன் எப்படி இருக்காப்புல பத்திலா? எங்க பாருங்க, இந்த பீச் காய் இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க.
பீச்சுமே வந்து இன்னும் பழுக்கணும்ல.
இந்தா இருக்கு பாருங்க.
இது பேர் என்னமோ சொன்னாங்களே,
இது எதுவும் பழம் ஆகணுமோ?
உன்னை பறிச்சு தின்னு பாருங்க.
இருங்க இருங்கண்ணே, ஒரு நல்ல இதா
ஆனால் இதை திங்க ஒரு காயாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை பாருங்க, சும்மா
இல்லை ஏதாவது விஷக்காயா இருந்துச்சுன்னா?
இல்லை இல்லை பீச் இருக்கிறேன் பழமாடுங்க.
விஷம் இல்லை, திங்கலாம்.
இல்லை சரியான கல் மாதிரி இருக்கு மச்சான்.
சரி போங்க அப்பா. அடுத்து இது பிளம்ஸ் கிடையாது, இது வேற என்னமோ.
லெம்ஸா? இங்கே வர
இங்கே அணில ஏதோ கடிச்சிருக்கு பாருங்க பாருங்க. என்ன கொண்டாங்க தின்னு பார்ப்போம்.
திங்கலாமா?
திங்கலாம் மச்சான், புளிக்குமா லைட்டு.
இது கீழே இருக்குது என்ன மச்சான்? இது இத்தா தண்டியா இருக்கு.
அதுதான் அந்த இது சுகர் ஃப்ரூட்டு.
என்ன ஒரு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணி
இல்லை இல்லை அது இல்லை, இது இப்போ காயில் பார்த்துட்டு தெரியல எனக்கு வித்தியாசம்.
அது இல்லை, இது வேற ஒரு தவறான தகவல்.
விசக்காய் மாடி
வாகேஸ்வரா படத்துல
கள்ளிக்காயாதான்.
என்னென்னு இருக்கு?
சாத்தே மாங்காய் மரத்தானே இருக்கு,
ம் ஆமாம்மா.
பயப்படாதடா.
பயப்படாதடா பயப்படாதடா, இப்போதான் வயிற்று பக்கம் போய்.
என்ன நோய் வர போகுது?
பழமா பிடிங்கி சாப்பிடுங்க.
ஆ
பழமா தானே பிடிங்க.
ஆமாம்மா,
எது இது? இதானே பழம் பாட்டி?
இது இல்லடா, மஞ்சள் கலரா இருக்குல்ல, இந்த இருக்கு பாரு.
மஞ்சள் கலர் அது காய்,
அது அதே பாரு,
இது
அது பழம் தான். அது
இது வீக்கமாக தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குமா.
நல்லா இருக்கு, மாங்காய் மாதிரி இருக்கு.
இதுக்கு இது சரியா வராதுன்னு தோணுது.
ஏன் இதெல்லாம் ஒன்றும் செய்யாதுடா, இயற்கையாக உள்ளது.
காயை தின்னீங்கன்னா டேஸ்ட் ஆகிடும்.
ஒரு பூச்சி மருந்து எதுவுமே அடிக்காது.
என்ன படம்?
என்னாச்சு மலை
பீச்சு பீச்சு
இது வந்து பிச்சிஸ் பழம்.
பீச்சு பீச்சஸ் பழம்.
அதான் பிச்சிஸ்.
பாட்டிமா, அது இப்படியே தான் இருக்குமா?
எது புளிப்போட தான் இருக்கு.
லேசாக புளி போல தான் இருக்குமா? புளிப்பு சுகராக தான் இருக்கும்.
முதல்ல நல்லா டேஸ்ட் இருக்குப்பா.
இரு உட்காந்துங்க.
இப்போ வந்து பழமெல்லாம்
நீ பாரு,
பாம்பு கிம்பெல்லாம் ஒன்றும் வராதுல்ல?
டேஸ்ட் இல்லை.
டேஸ்ட் இல்லை.
ஏன் பாட்டி, பாம்புலாம் ஒன்றும் வராதுல்ல?
பாம்பெல்லாம் வராது.
இது பழமா பாட்டிமா?
பழமா
இது பழம் உடச்சி சாப்பிடு.
அப்படியே உட சேர்த்துவாங்க.
என்ன மச்சான் இது?
இதுதான் sugar fruit,
sugar ஃப்ரூட்டா?
Passion fruit,
Passion fruit.
Passion fruit.
இந்த ஆளாளுக்கு உருட்டுறியா?
passion fruit தான்டா இது பேரு.
அப்படி தாண்டா சொல்லு,
உடைக்கிறியா?
சுகர்லாம்
வேற பேசன் ஃப்ரூட்டு.
சுகர் ஃப்ரூட்ன்றா அப்படியே
சுகருக்கு நல்லது.
அப்படியே அப்படியே இது பண்ணு.
சுகர் நல்லது. ஆ அதானே அதானே, அதே தான்.
உள்ள வருது பாரு, இதுதான் பேஷன்.
ம்
அடாடா, அருமையா இருக்கு.
சாப்பிடுங்க.
சுகர் பேஷண்ட்னால எனக்கு நல்லது.
என்ன மச்சான் இது எவனுமே தர மாட்டேங்கிறாங்க.
அவன்கிட்ட கொஞ்சம் வாங்க. ம்.
இது என்னது இது? உனக்கு நான் பிரிச்சு இருந்ததுனால இது ரெண்டே ரெண்டு தெரியும்.
இந்த மச்சான்.
ம், தின்னு தின்னு போதும்.
இது என்ன மச்சான், என்ன மாதிரி டேஸ்ட்ல இருக்கு?
இந்த ஃப்ளேவர் வாசனை வைக்கிற மாதிரி இருக்கு மச்சான்.
ஆஹா,
ஆ?
எப்படி சொல்றது இதை?
ஸ்மெல்லு அழகான ஸ்மெல்லையா?
ஃப்ளேவர் நல்லா.
எங்க எனக்கு கொஞ்சம் தாங்க வேணாம்.
இது இப்போ நல்லா இருக்கு, தின்னு பாருங்க.
நீ வீடியோ எடுக்கும்போது வீடியோ தானே எடுக்கணும்.
வீடியோ தான் எடுக்கணும்னு புரிய வச்சு.
ஆனால் இது பாருவேன், அவனுக்கு திங்கிற ஆசை வந்துருச்சு.
ம், நல்லா இருக்கேன்.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
என்ன அதுக்கு ஒரு மரியாதையே இல்லை. முடிச்சிட்டாப்புல முடிஞ்சு அவ்வளோவா?
ம்
ஆனால் இது வந்து பார்க்க இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் சுத்தமாக வெயிட்டே இல்லை.
வெயிட் இல்லை.
கிட்டத்தட்ட வந்து இதனோட வெயிட்டுக்கு எனக்கு தெரிய பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 25 கிராம் தான் இருக்கும். அவ்வளோதான் இருக்குது இந்த கிராம் வெயிட்டு. ஆனால் பார்க்க பெருசாக தெரியும். அவ்வளோ.
இது 8 ரூபா 10 ரூபா ஓடும் ஒரு பழம்.
இதா?
ம்.
போதும்ன்ட்டு விட்டுறது.
இது ஒரு பழமே 8 ரூபா 10 ரூபா வரும்.
10 ரூபா 12 ரூபாய்க்கு எடுப்பாங்க சீசன் நேரத்துல எல்லாம்.
ம்,
இப்போல்லாம் வந்து 8 ரூபா ஓடுது. போதுன்றேன் நான். இதே
நல்லா இருக்குண்ணே.
தலையர் புடி,
அங்க நிக்கிறது அது ஆரஞ்சு மரம் தானே?
அது அங்கே இருக்கிறது ஆரஞ்சு வந்து
அவங்கள கொடு, அவங்களுக்கு கொடு.
ம் காய்கறி அதெல்லாம்
நல்லா பழுத்து இருக்கு.
காயெல்லாம் கிடையாது, பழம் அவங்க தான் பறிச்சிருந்தாங்க பழம்.
பழுத்துக்கு அதெல்லாம் பழம்
அது ஏறி பிடுங்க முடியாது.
ம்,
பிடுங்கிறதுன்னா பிடுங்கிடலாம், பிடுங்க முடியாது.
மச்சான், இங்கே அப்படியே இயற்கையாக பறிச்சது அஜ்மலே
சொல்லு மச்சான்.
ஆ பாருங்க, சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு? இங்கே பாருங்க, முள்ளங்கியா பாருங்க.
இங்கே பாருங்க, முள்ளங்கி பாருங்க, ஃப்ரெஷ் அப்படியே.
இது
அப்படியே இதை நூக்களே காட்டுங்க.
அடுத்து பாருங்க,
காஞ்சி போய் நம்ம ஊருக்கு வரேன் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து எடுக்கிறோம்.
அப்படியே நேச்சுரலாக இப்பவுமே எடுத்து பண்ணுறது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்த்துக்குங்க.
இப்போவே எடுத்து அப்படியே போயிட வேண்டியதான்.
இதை கடிச்சு திங்கலாம் போல இருக்கு, இருந்தாலும் ஆஹா,
அதை சாப்பிட முடியாது.
அதை பாருங்க, பீட்ரூட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
பீட்ரூட் சாப்பிட்டுக்கலாம்.
பீட்ரூட் சாப்பிட முடியாது, நூக்கல் சாப்பிடலாம்.
நூக்கல் சாப்பிடலாமா?
சாப்பிடு.
நூக்கல் சாப்பிடலாமா பாட்டிமா?
நூக்கல் சாப்பிடலாம்.
அப்போ ஒன்று கடிச்சு தின்றோமா?
பிரியா, நான் சின்ன நூக்கலை எடுத்துட்டு வந்து தரேன்.
சின்னதை வச்சு அங்கே அங்கே பறிக்க முடியல,
ஆ
இந்தாங்க.
வா அதையும் எடுத்துருவோம்.
ஆ பாருங்க, எல்லாமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் ஃப்ரெஷ்.
ஒரு முள்ளங்கி அப்படியே பை ஐடியில் வை.
இது மறந்துட்டானோ?
இப்படி வைக்கணும்.
இல்ல இல்ல, அவன் எங்க போயிருக்கான்?
சரி, ஆசை
இப்படி தானே?
இதை எங்கே வைக்க?
அப்படியே பாட்டிமா.
கீரை நல்லது, முள்ளங்கி கீரை.
ம், இதை எப்படி வைக்கவா?
அதனால தான் இல்லை
முள்ளங்கி உள்ள மேலே உள்ள கீரையும் சாப்பிடலாம்.
அந்த கீரை சாப்பிடலாம். அதனால தான் அப்படியே கீரை இந்த அதே மாதிரி பீட்ரூட் கீரையும் சாப்பிடலாம்.
முள்ளங்கி கீரை, பீட்ரூட் கீரை எல்லாம் சாப்பிட்லாம்.
நல்லா சாப்பிடலாம்.
நூக்கல் நம்ம சைடு நூக்கல் கிடைக்காது.
ம்,
கிடைக்கா? இல்லை, இருக்குது, வருது வருது, ஆனால் ரேரு.
இதெல்லாம் இங்கே விளைஞ்சது தான். ஆ மச்சான், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் சொல்லுங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண சொல்லி.
ஏன் சொல்லுங்கள்.
ஆ ஆ
கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் எல்லாமே பக்கா பண்ணுறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகும். வாங்க, எல்லாத்துலேயும் இதை விட அல்லாவும் உங்களுக்கு வெற்றி ஆக்கி தருவான்.
சரி, மற்றொரு சிறந்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.
பாய்.